உத்தரகாண்ட் மாநிலத்தில் முப்பத்தி எட்டாவது தேசிய அளவிலான யோகா நடனப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். பெண்களுக்கான யோகா நடனப் போட்டியில் கோவை கருமத்தம்பட்டியைச் சேர்ந்த வைஷ்ணவி வெண்கலம் வென்றார். இவர் யோகா நடனப் போட்டியில் இதுவரை இருநூற்றி ஐம்பது பதக்கங்களை குவித்துள்ளார்.
நேஷ்னல் கேம்ஸ் அதுதான் எங்களுக்கு எல்லாமே. Because yoga வந்து இப்போ த்ரீ இயர்ஸாக தான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தேன். இந்த இயர் வந்து ப்ரான்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணது. ஏன்னா வந்து ஆர்டிஸ்டிக்ஸ் பொறுத்த வரையிலுமே வந்து டான்ஸ் ப்ளஸ் யோகா. டான்ஸ் நம்ம ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு யோகா வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதுவும் இல்லாமல் அதில் வந்து நம்ம ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணி அதில் ஹோல்ட் பண்ணலைன்னா ஜீரோ மார்க்ஸ், அதெல்லாம் நிறையா சிஓபி நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு இது. அண்ட் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி வின் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து சென்ட் ஆஃப் செரமனி கண்டக்ட் பண்ணி எங்களுக்கு ஜெர்சி கொடுக்கறதுலாகட்டும் அண்ட் போயிட்டு வர செலவு இதெல்லாமே வந்து நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் போ போயிட்டு பீஸ்ஃபுல்லாக வின் பண்ணிட்டு வாங்க, எங்களுக்கு அது மட்டும் வேணும், லைக் அந்த மாதிரிலாம் மோட்டிவேட் பண்ணி என்ன இருந்தாலும் பரவாயில்ல எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் ஃபுல் ஃபுல்ஃபில் பண்ணி தரோம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு வந்து நல்லபடியாக பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டு வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி எங்களை சென்ட் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் மணி கொடுக்குறாங்க. அண்ட் த்ரீ பர்சன்ட் கோட்டா வந்து கொடுக்குறாங்க. த்ரீ பர்சன்ட் கோட்டா வந்து கொடுக்குறாங்க. அண்ட் லாஸ்ட் இயர் வந்து ரெண்டு யோகாசனா அத்லெட் வந்து லாஸ்ட் இயர் ரெண்டு யோகாசனா அத்லெட் வந்து த்ரீ பர்சன்ட் கோட்டாவில் ஜாப்ஸ் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது, இன்னும் இன்னும் நிறையா பண்ணணும். அண்ட் இது வந்து ஃபினான்ஷியல் வைஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அண்ட் மென்டல் வைஸும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ அதனால கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் யோகாசனா யோகாசனா ஸ்போர்ட்க்கு. அண்ட் இப்போ தான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக யோகாசனா வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் நிறையா எங்களோட ஸ்போர்ட் இன்னும் நிறையா வாஸ் போகணும் போகணும் அப்படி தான் என்னோட எய்ம். அண்ட் கண்டிப்பாக நாங்களும் அந்த சப்போர்ட் கொடுப்போம், நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிறோம். Thank you.